அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மொத்தம் பத்து சுற்றுடன் நிறைவு பெற்றது. மொத்தம் எண்ணூற்றி பத்து காளைகள் வாடிவாசலில் அவிழ்க்கப்பட்டன. மொத்தம் ஐநூறு மாடுபிடி வீரர்கள் களம் கண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக திருச்சி மேலூர் குணாக்குனி சிறந்த காளைக்கான கார் பரிசாக வழங்கப்பட்டது. இளைஞர்கள் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரர் கருப்பாயூரணி கார்த்திக் அவர்களுக்கு பதினெட்டு காளைகள் பிடித்த அவருக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டது. வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா, நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பூமிநாதன், வெங்கடேஷ் உட்பட பலர் உடனிருந்தனர்.
தலைவர் உதயநிதி அவர்கள் சார்பாக
புதுக்கோட்டை சரவணன் சர்வா திருச்சி.
அடுத்த மாடு சூப்பர் சூப்பர்ப்பா.
ஆகா சூப்பரியா. ஆகா ஆறாவே கலக்கலப்பா.
மாடு அருமையா நிக்குது, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அழகான மாடியா.
பிடி பிடி அப்பா, அப்படி அடங்கு அடங்கு, எல்லை கோட்டுக்குள்ள
ஆகா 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 சூப்பரியா. பிடியா பிடியா தொட்டு பாரு பாப்பா. ஆறாவே சூப்பரியா. அழகா இருக்கா. எப்பா மாட்டுக்காரங்கெல்லாம் மாட்டை கலட்டி.
பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகா அழகு அழகியா மாட பிடியா தொட்டு பாரு பாப்பா.
இரண்டாவது பரிசாக மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்ல மாடு, நல்ல மாடு.
சூப்பரியா சூப்பரியா. அழகா புரியா புரியா புடி பாப்பா. புடி பாப்பா தொட்டு பாரு.
பிடி பிடி பாப்பா.
ஆகா ஆகா சூப்பரியா. அழகு புரியா. ஏய் ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ரெண்டு பேர் பிடிக்க கூடாது.
ஒரு ஆள், ஒரு ஆள்,
ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள்.
ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. அழகா அழகா அழகா.
இந்த மாட்டிற்கான தங்க காசினை அமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக கருப்பாய்.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்
ஆகா அதுதான் கருப்பாய் ஒத்தையீடு மாடுப்பா.
செல்லும் மாடு மாடுபிடி விடவிடவில்லை.
மாடு பிடி விலகு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்பு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ரெண்டு பிடி, ஒரு ஆள் பிடி.
மட்டும்தான் பிடிக்கல. ஆகா ஆகா அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். அழகா எல்லாத்தையும் விளக்கிட்டு போகுப்பா. எங்க பிடி பாப்பா? அது திரும்புது. திரு ஏன்னா பிடின்னு தொடர்ந்தது. தொட்டு பாரு பாப்பா. அழகு அழகுடா. எங்க தொடு பாப்பா. ஏய் பிடி பாப்பா. பிடி பிடி பக்கத்துல போ.
இந்த மாட்டுக்கு தங்க காசு வழங்க இருக்கிறார். அருமை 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 மாடு, அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
ஆகா அழகான மாடியா. அழகான மாடியா.
இந்த மாட்டுக்கு மாடு
சூப்பரியா. பிடி பாப்பா பிடி பாப்பா. ஒரு ஆள்.
வேணாமா உங்களுக்கு?
மாடு மாடு ரிட்டர்ன் வருது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதல் பரிசுக்கான காரினை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் தற்போது வழங்குகிறார்கள், பெறுகிறார்கள். மதுரை காமராஜர் வெள்ளைக்காளி சவந்த் அவர்கள் மோட்டார் பைக் மாண்புமிகு பதிவுத்துறை அமைச்சர் போட்டி வழங்குகிறார்கள்.